Hi friends, welcome to money savings money channel. நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கிட்ட ஆக போகுது. ஏன் போடலை அப்படின்னு கேட்டால் வந்து பசங்களுக்கு உடம்பு சரியில்லை, என் வீட்டில் எல்லாத்துக்குமே மாற்றி மாற்றி ஃப்ளூ காய்ச்சலுங்க. அதை வச்சு செஞ்சுட்டு இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி ஆயிருக்கு. அதனால் வந்துட்டு இப்போ தான் கொஞ்சம் வீடியோ போடுற அளவுக்கு ஆன உடனே ஹாஸ்பிட்டல்லாம் கொஞ்சம் போகிறது குறைஞ்சதுக்கப்புறம் வீடியோ போடுறேன். அதனால் மன்னிச்சுக்கோங்க. தீபாவளி ஆஃபர்ஸ் எதுவுமே நம்ம சேனலில் போடலை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இப்போது தீபாவளிக்கு நான் தீபாவளி சீட்டு போட்டு எடுத்த ஒரு நகையை தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். நான் வந்து காயின் தான் வந்து வாங்கினேன். நான் காயினுக்காக தான் போட்டிருந்தேன். அந்த காயின் வந்துட்டு இதை பாருங்கள், ரெண்டு கிராம் காயினு. இதுக்கு எவ்வளோ கட்டுனேன், எவ்வளோ வந்துச்சு, இது கூட பத்து கிராம் வெள்ளி கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. இந்த பத்து கிராம் வெள்ளி இப்போ இதுக்கு நான் எவ்வளோ கட்டினேன், மீதி வந்து இப்போ கடைசியாக எவ்வளோ கட்டி இந்த நகையை வாங்க முடிஞ்சிச்சு அப்படின்றத சொல்கிறேன். நகை விலை இப்படி ஆகும்னு நான் எதிர்பார்க்கல. இதில் நான் தெ செஞ்ச ஒரு தப்பு, ஒரு என்னால் அதை வந்து சரி பண்ண முடியல. அதாவது வந்துட்டு என்னன்றதை நான் வந்து சொல்கிறேன். இதில் பாருங்கள், இந்த பில்லை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து நான் திருக்கழுக்குன்றத்தில் தான் போட்டிருந்தேன். நான் முன்னாடியே போன வருஷம் தீபாவளி எப்போ போட்டிருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த கடையே தான். இது பில்லு உங்களுக்கு தெரியுதா? ம் இது வந்து நைன் ஒன் சிக்ஸ் காசு தான். காயின் ரெண்டு கிராம், வேஸ்டேஜ் வந்து நாற்பது மில்லி. இதுக்கு வந்து செய்கூலி சே அந்த மாதிரி சேதாரம் எதுவுமே ஜிஎஸ்டி எல்லாம் இல்லைங்க. ஆனால் நம்ம கட்டின அமௌண்ட்லேருந்து அவங்க ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம எந்த காசும் கொடுக்க தேவையில்லைன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அதிகமாகிறதுக்கான காசு வந்து நம்ம கொடுக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நேற்றத்தோட ரேட்டு பார்த்திங்கன்னா பதினோராயிரத்தி எழுநூறுபா ஒரு கிராமோட விலை. நான் நேற்று தான் இது வந்து போய் வாங்கினேன். இது வந்துட்டு மொத்தம் அந்த ரெண்டு கிராமோட ரேட்டு பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி எட்டு ரூபா வருதுங்க. இதுக்கு வந்துட்டு ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு ரூபா வந்து டிஸ்கவுண்ட்னு போட்டிருக்காங்க. அது என்ன டிஸ்கவுண்ட்னா வந்து நம்மளுக்கு கொடுத்த அந்த பொருள் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அதுதான் அந்த டிஸ்கவுண்ட். அடுத்து வந்துட்டு முந்நூற்றி நாற்பது ரூபா ஜிஎஸ்டி, ரெண்டுக்கும் முந்நூற்றி நாற்பது முந்நூற்றி நாற்பது ரெண்டு ஜிஎஸ்டியும் போட்டிருக்காங்க. அடுத்து நம்ம கொடுக்க வேண்டியது இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. இதில் நம்ம கட்டின அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்களா, மாதம் ஆயிரத்தி முந்நூறுரூபா கிட்ட கட்டினேன். இதில் நான் கட்டின அமௌண்ட்டு பதினஞ்சாயிரத்தி அறநூறுபா கட்டியிருந்தேன். இதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அடுத்து.
அடுத்து இந்த பில்லில் பார்த்தீங்கன்னா இதில் பத்து கிராம் வெள்ளி கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா, அதனோடது இது வெள்ளி காயின் ட்ரிபிள் நைன் சில்வர் தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. எவ்வளோ கொடுத்தாங்கன்னா பத்து கிராம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு வந்து அறுபத் அறுபத்தி ஆறு ரூபா வரைக்கும் நம்ம காசு கொடுக்க தேவையில்லை, அதுக்கு மேலே போச்சுன்னா நம்ம கொடுக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்துட்டு ரேட்டு அதிகமாயிட்டதுனால ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபது ரூபா ஆயிருக்கு இந்த பத்து கிராமோட ரேட்டு. நேற்றுக்கு அவங்க வந்து எவ்வளோ லெஸ் பண்ணி போட்டிருக்காங்கன்னா அந்த அறநூற்றி அறுபது ரூபா லெஸ் பண்ணி நம்மளுக்கு மீதி போட்டிருக்காங்க. இதுக்கும் ஜிஎஸ்டி போட்டு நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்கிறாங்க. இது ரெண்டும் சேர்த்து நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரரூபா ரவுண்டாக வாங்கினாங்க. நான் அவங்களுக்கு கொடுத்தது ஒரு பத்தாயிரத்தி ஐநூறுரூபா வந்து ரவுண்ட் பண்ணி கொடுத்தேன். இதில் நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னா இதனோட கடைசி மந்தோட டியூவை வந்துட்டு நான் போன மந்த்து இல்லை டுவெண்ட்டி எயிட் எயிட்லேயே கட்டிட்டேன், ஆகஸ்ட்லேயே கட்டிட்டேன். ஆகஸ்ட்லேயே கட்டிட்டு அந்த அன்னைக்கு வந்து நான் அமௌண்ட்டு கம்மியாக தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதனால அந்த அன்னைக்கு என்னால் பர்ச்சேஸ் பண்ண முடியல. ஆக்சுவலாக அவங்க அந்த அன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுனாலும் பண்ணலான்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் அந்த அன்னைக்கு அமௌண்ட்டு நான் எடுத்துகிட்டு போகலை அவ்வளோ அப்படின்றதுனால திரும்ப திரும்ப போய் வர முடியாதுன்னு அந்த லாஸ்ட் டியூ மட்டும் இது பண்ணிடலாம் கட்டிடலான்றதுக்காக கட்டிட்டு வந்தேன். அந்த அன்னைக்கு எடுக்கலை. அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கும்போது எல்லாத்துக்கும் காய்ச்சல் வந்துச்சு. ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருந்ததில் இதை வந்துட்டு நான் போய் வாங்கவே முடியல. இந்த ஒன்றரை மாதத்துக்குள்ளே ரேட்டு தாறுமாறாக ஏறிடுச்சு. இது நான் கட்டும்போது லாஸ்ட்டு டியூ கட்டும்போது வெறும் எண்பத்தி மூணாயிரத்துக்கிட்டேயோ எண்பத்தி ரெண்டாயிரத்துக்கிட்டேயோ இருந்தது. ஆனால் இதை நான் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நாலாயிரத்தி எட்நூறுபா கிட்டே என்னமோ நேற்று இருந்தது. தொண்ணூற்றி நாலாயிரத்தி சம்திங், எவ்வளோன்னு எக்ஸாக்டாக எனக்கு தெரியல. ஆனால் தொண்ணூற்றி நாலாயிரம் கிட்டத்தட்ட எவ்வளோ ஏறி இருக்கு பாருங்கள், பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே ஏறிடுச்சு இந்த ஒன்றரை மாதத்துக்குள்ளே. அந்த முன்னாடியே நான் எடுத்திருந்தேன் அப்படின்னா இதிலேருந்து எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே கம்மியாக இருந்திருக்கும். என்னால் போய் எடுக்க முடியாதனால இதில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துட்டு நான் வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டாக வந்து கொடுக்க வேண்டிய ஆயிடுச்சு. இந்த சீட்டு போட்டதில் எனக்கு பெருசாக லாபம்ன்ற மாதிரி எதுவுமே தெரியலைங்க. ஏன்னா வந்து நம்ம பெருசு இப்போ போய் காசு கொடுத்து எடுத்தாலும் இதை விட கொஞ்சம் தான் கூட வரும். இந்த ரேட்டு ஏறினதுனாலே என்னன்னு தெரில, இந்த சீட்டில் பெருசாக லாபம்ன்ற மாதிரி எதுவுமே இல்லை. இந்த ரெண்டு கிராம் காயின் ஏதோ சேர்த்து வச்சு நம்மளால் எடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்றது தான் வந்து இதில் ஒரு நல்ல விஷயம்னு சொல்லலாம். மற்றபடிக்கு இதில் லாபம்ன்றதெல்லாம் பெருசாக எதுவுமே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.